எல்லா புகழும் முருகனுக்கே. இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முருகனை தினமும் வழிபடுறோம், செய்கிறோம், எல்லாமே ஓகே. ஆனால் அந்த மாதிரி முருகனை நம்ம தினந்தோறும் வழிபடலை அப்படின்னா கூட ஒரு அரை நிமிஷமாவது தினமும் நம்ம முருகனை நினச்சோம் அப்படின்னா நமக்கு முருகன் என்ன, முருகன்கிட்டேருந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி அருணகிரிநாதர் திருப்புகழில் அழகாக சொல்லியிருக்காரு. வாங்க அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து அருள் செய்யக்கூடியவர் தான். கூப்பிடாமல் இருக்கிறவங்களுக்கிட்டையும் அவர் அன்பாக இருக்கிறவங்கக்கிட்டையும் போயிடுவார். முருகப்பெருமானை வழிபடும் பக்தர்கள் முருகனை வேண்டி அருள் பெற்றவர்கள் உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க, கோடி பேர் கூட சொல்ல முடியும். கலியுக தெய்வமாக முருகப்பெருமான் இருக்கிறதால அவரை நம்பி வழிபடுறவங்க ஆண்டுக்காண்டு ஜாஸ்தி ஆகிட்டே வராங்க அப்படிங்கிறது தான் உண்மை. முருகப்பெருமானை எளிமையான கடவுள் அப்படின்னு யார் வேண்டுமானாலும் நம்ம வழிபடலாங்க. முருகப்பெருமானை எப்படி வழிபட்டால் எளிமையாக அவரது அருள் கிடைக்கும்? அதுவும் இன்றைய அவசர உலகத்தில் கூட வெறும் அரை நிமிஷம் மட்டும் முருகனை நினச்சி வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத, அப்படி அரை நிமிடம் கூட முருகனை நினச்சி வழிபடாமல் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னும் மிக எளிமையாக அனைவருக்கும் புரிகிற மாதிரி விளக்கி சொல்லியிருக்கிறார் அருணகிரிநாதர். எல்லா நலன்களையும் திருப்புகழ், எல்லா நலன்களையும் தரக்கூடிய திருப்புகழ் பாடலில் அது என்ன பாடல் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேர மட்டில் தவமுறை தியானம் வைக்க அணியாத சடக சட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்க முறுவேனோ அப்படிங்கிற இந்த அடி மூலயமா நம்மளுக்கு இந்த ஒரு அரை நிமிஷம் நம்ம முருகனை நினச்சோம் அப்படின்னா கூட நம்மளுக்கு முருகனுடைய அருள் ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த பாடல் வரிகள் முடிகிற அந்த அடி பார்த்திங்கன்னா, அழக திருவேரகத்தின் முருகோனே அப்படின்னு முடியும் இந்த சரண கமலாலயத்தை அப்படின்றதில் ஆரம்பிச்சு. அப்படிப்பட்ட இந்த முருகனை நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு குறை அப்படின்னாலும் கந்த கடவுள்கிட்ட நம்ம முறையிட்டோம் அப்படின்னா வந்த வினையும் இனி வரவிருக்கின்ற வினைகளும் ஓடிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முருகனை எப்படி வழிபட்டால் அவரது அருளை பெற முடியும்? கடுமையான விரதம் இருக்க வேணுமா? என்ன மந்திரம் சொல்லணும்? எத்தனை நாட்கள் எத்தனை முறை சொல்லணும்? இது போன்ற பல குழப்பங்கள் இருக்கும், கேள்விகளும் இருக்கும். இதற்கு அருணகிரிநாதர் தன்னுடைய பாடலிலே அழகாக சொல்லியிருக்கார் பாருங்க. இந்த திருப்புகழோட மகிமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருணகிரிநாதர் தான் பெற்றதை போல் உலகில் உள்ள எல்லோரும் முருகப்பெருமானுடைய அருளையும் தரிசனத்தையும் பெறணும் அப்படின்னு அவர்களின் மனக்குறைகளை நீக்கி பெருவாழ்வு வாழணும் அப்படின்ற உயர்ந்த நோக்கத்தோட பலாயிரம் பாடல்களை திருப்புகழ் தொகுப்பாக அவர் பாடி வச்சிருக்காரு. அதனால தான் முருகனின் அருளை பெற வேண்டும் அப்படின்னாலும் சரி, என்ன பிரச்சனை நீங்க வேணும் அப்படின்னாலும் சரி, திருப்புகழ் பாடுங்கள் அப்படின்னு ஆண்டோர்கள் வழிகாட்டுறாங்க. அந்த மாதிரியான திருப்புகழ் புகழ்பெற்ற அந்த பெருமைமிக்க திருப்புகழை எவன் ஒருத்தன் பாட ஆரம்பிக்கிறானோ அவனை அந்த முருகப்பெருமான் புகழினுடைய உச்சியிலே கொண்டு போய் வச்சிருவார் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படிப்பட்ட முருகனை எப்படி வழிபடலாம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக எந்த கடவுளின் முன் போய் நின்னாலும் நமக்கு கேட்பதற்கு பல கேள்விகள், கோரிக்கை வைப்பதற்கு பல விஷயங்கள், கொட்டி தீர்ப்பதற்கு பல கஷ்டங்கள், குறைகள் இருக்குங்க. இவற்றைத்தான் கடவுளின் முன் பட்டியலாக நம்ம இடுறோம். ஆனால் இந்த உலகத்தையே படைச்சி இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த இறைவனுக்கு தெரியாதா நமக்கு எப்போது என்ன கொடுக்கணும் அப்படின்னு? இப்படி எதையும் சொல்லி புலம்பாமல், முருகா எனக்கு உன்னை தவிர எதுவும் வேணாம், எனக்குள்ளே இருக்கிற தீயவை எல்லாம் நீங்கி உன்னுடைய பக்தனாக இருக்கும் தகுதியை எனக்கு கொடு அப்படின்னு மட்டும் மனசார வேண்டிக்கிட்டு நம்ம முருகனை வேண்டணும் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்கிறாரு. அரை நிமிஷம் நேரம் வழிபட்டால், உன்னை நினைக்காத காரணத்தால், அரை நிமிஷம் நேரம் கூட உன்னை நினைக்காத காரணத்தால் மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சு கொண்டே இருக்கிறேன். அதனால் இப்போ எடுத்திருக்கும் மனித பிறவியிலாவது அரை நிமிஷம் மட்டும் உன்னை மனமுருக நினைக்கிற பாக்கியத்தை எனக்கு கொடு அப்படின்னு கேட்கணும்னு அருணகிரிநாதர் சொல்கிறாரு. அரை நிமிஷம் மனசார உண்மையான அன்புடன் உள்ள முருகி முருகனை வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா இந்த உலகத்தில் சகல செல்வங்களையும் அனைத்து விதமான நலன்களையும் பெற்று வாழ முடியும். அதோட இந்த வாழ்க்கைக்கு பிறகு முக்தி அப்படிங்கிற பெரும் பாக்கியத்தையும் முருகன் தருவார் அப்படிங்கிறார் அருணகிரிநாதர். சரிங்க, இந்த திருப்புகழ் படிக்கிறதால எங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினமும் மனதார அரை நிமிஷம் முருகப்பெருமானை நினச்சி வழிபட்டு இந்த திருப்புகழ் பாடலை நீங்கள் பாடி வந்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான் நீங்கள் கேட்ட வரத்துடன் கேட்காத வரத்தையும் மட்டுமல்லாமல் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு அனைத்து விதமான நலன்களையும் அள்ளி அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிறதை அருணகிரிநாதரே இந்த பாடலில் சொல்லியிருக்கார். முருகப்பெருமான் ஆறுமுகம் 12 கைகளையும் கொண்டு தன்னுடைய பக்தர்களை காத்து அருள் வழங்கக்கூடியவர் அப்படின்னு அவர் இந்த பாடலில் சொல்லியிருக்காரு. அதனால் யார் ஒருத்தர் நீங்கள் புகழினுடைய உச்சிக்கு போக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, தினமும் நீங்கள் முருகப்பெருமானுடைய இந்த சரண கமலாலயத்தில் அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த திருப்புகழை நீங்கள் பாடி அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று நீங்கள் நினைக்க முடியாத அளவுக்கு புகழினுடைய உச்சிக்கு போவீங்கன்ற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற Seyon Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.